வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து எங்களுக்கு ஊக்கம் கொடுங்க. ஆற்றல் அசோக்குமார் அதிமுக வந்துட்டார். விரைவில் பிஜேபியில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு முக்கியமான விஐபியை குறி வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அதுதான் இப்போ பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது. ஈரோட்டில் ஆற்றல் அசோக்குமார் போனதுக்கு அங்கே இருக்கக்கூடிய ஈரோடு முருகானந்தம் தான் காரணம் அப்படின்ட்டு அது ஒரு பரபரப்பு. அவர் தான் எம்பி பதவி ட்ரை பண்ணிட்டு இருந்தாருங்க, இவர் வந்ததுனால அவர் கொஞ்சம் பாதிப்பு அப்படின்னு இவர் சொல்ல போக, அவர்கள் ஆதரவாளர்கள் இல்லை இல்லை ஒரு எம்பி எம்எல்ஏ இப்படின்னு கேட்டுக்கிட்டு பார்கெயின் பண்ணி பிஜேபிக்கு வந்தால் நாங்கள் எப்படி ஏற்றுக்கிறது அப்படின்னு அவங்க தரப்பு. எடப்பாடி போட்ட ஹெச் இப்போ ஆற்றல் அசோக்குமாருக்கு முக்கியத்துவம் அதிகரிச்சிருச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுங்க, கிரவுண்ட் ரியாலிட்டியை தெரிஞ்சவர், யாருக்கு என்ன பதவி கொடுக்கணும், இவரால் என்ன ஆகும், ரொம்ப க்ளீனாக பண்ணிகிட்டு இருக்கார். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஈரோட்டில் போன தடவை நின்ன வேட்பாளர் அவருக்கு பதிலாக அப்போவே ஒரு அதிமுக இருந்தால் இவரை நிறுத்தியிருக்கலாம் பொழுது இறங்கி செலவு பண்ணுவார். அப்படி தான் இன்றைக்கி அதிமுகவில் பேசிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நின்ன வேட்பாளருக்கு தாண்டி இவரை நிறுத்தியிருக்கலாங்க. ஏன்னா ஆற்றல் அசோக்குமார் ஏற்கனவே ஏகப்பட்ட செல்வந்தர், நிறையா நிறுவனங்களும் நடத்திட்டு இருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிஜேபியில் இருக்கும்போது அந்த குதிரை விழா நடத்துகிறோம், ஒண்டி வீரன் ஏதோ ஃபங்க்ஷன் நடத்துகிறோம் அப்படின்ட்டு அந்த கோயில் ஃபங்க்ஷன் இதெல்லாம் நடத்துகிறோம், பட்டியலின மக்கள்கிட்ட கொஞ்சம் நிறையா செலவெல்லாம் பண்ணி மருத்துவ முகாம் நடத்தி ஓரளவுக்கு பிஜேபியை வளர்த்து விட்டுட்டு இருக்கிறதுல பெரும்பங்கு வகிச்சாருங்க. இருக்கிற ஒரே ஒரு செலவு பண்ணக்கூடியவர் அவரையும் இழந்துட்டோம். குறிப்பாக மொடக்குறிச்சி எம்எல்ஏவுடைய மருமகனுங்க. மொடக்குறிச்சி எம்எல்ஏ நான்லாம் வரமாட்டேன், பிஜேபியில் தான் கடைசி வரை இருப்பேன் அப்படின்னு அவங்க சொன்னாலும் அதெல்லாம் எப்படிங்க, அது மாமியார் இருக்கும்போது மருமகன் வந்துட்டா இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது லிங்க் இல்லாமல் இருக்காது அப்படின்னு சொல்கிறவங்க தாண்டி இன்னொரு பக்கம் இன்னொன்று சொல்கிறது என்னென்னா, எடப்பாடி தரப்பு ஒரு மெகா பிளானை போட்டிருக்காங்க. இன்றைக்கி கொங்கு மண்டலத்தில் இல்லை ஈரோட்டில் போன தடவை மதிமுக நின்றுச்சு, யார் நின்னாலும் சரி இன்றைக்கி தனியாக செலவு பண்ணுறதுக்கு ஆற்றல் அசோக்குமார் தயாராக இருக்கார். அப்போ பிஜேபி சார்பாக நின்னா அங்கே இருக்கக்கூடிய முக்கியமானவங்க காசு கொடுக்க வேண்டியிருக்கும் பிஜேபிக்கு. உங்களுக்கு தெரியும், எலெக்ஷன் வந்தால் காசு கொடுக்கணும். இப்போ மொடக்குறிச்சி எம்எல்ஏ எப்படி பணம் தருவாங்க? ஏற்கனவே அவர்களை முன்னிலைப்படுத்தாமல் வானதி சீனிவாசன்லேருந்து நயினார் நாகேந்திரன் இவர்களை தான் முன்னிலைப்படுத்துகிறோம். மொடக்குறிச்சி இருக்காங்க கட்சியில். அதுவும் உங்களுக்கு சுப்புலட்சுமி ஜெகதீசன்ட்ட கம்மி மார்ஜினில் தான் ஜெயிச்சாங்க, அவ்வளோ செலவு பண்ணியும். அப்படிங்கும்போது அவர்களுக்கு முக்கியத்துவம் தரலை அப்படிங்கிற ஒரு பெரிய குறை இருக்குது. அண்மையில் நடந்த அந்த ஆளுநர் கவர்னர் ஏற்பு தீர்மானம் திமுக நடத்தி வெளியில் வரப்போ நயினார் நாகேந்திரன் தான் பேசணும், அவர் பேசிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் வானதி சீனிவாசன் தனியாக பேசுகிறாங்க. அப்போ அவர்களுக்கு வந்து என்னதான் தேசியத்தில் இருக்கட்டுங்க, நானும் ஒரு பெண் எம்எல்ஏ தானே அப்படிங்கிற கோபம் அவர்களுக்கு இருக்கிறது. இன்னொன்று, அதிமுகவில் போனால் எல்லா வசதியும் கிடைக்கும், ஏன் 2026 ஏன் அதிமுக சின்னத்தில் ஒரு போட்டியிடக்கூடாது, ஏன் நிறைய செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு கணக்குகள் இப்பயே போயிட்டு இருக்குது. 2026 அதிமுகவுக்கு ஒரு ஃபைனல் மேட்ச், இறங்கி செலவு பண்ணணும். அப்போ நிறைய செலவு பண்ணக்கூடிய ஆட்கள் தேவை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஆற்றல் அசோக்குமார் வந்ததே அவங்க கண்ணை சீவில் தான் வந்திருக்காங்க. அவர் அவங்க சொன்னாங்களாம் இவங்க கேட்க மாட்டாங்க. இப்போ ஆற்றல் அசோக்குமார் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
எப்படி பாஜகவில் இருக்கக்கூடிய நிர்வாகி நிர்மல் குமார், தினேஷ் இவங்கெல்லாம் வந்து ரூட் போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. அவங்க அதிருப்தியில் இருக்காங்க, இவங்க அதிருப்தியில் இருக்காங்க. என்னென்னா இவங்கெல்லாம் ஒரே கட்சியில் இருக்கிறதுனால வட்டம் மாவட்டம் எல்லாத்துக்கும் இந்த வாட்ஸ்அப் குழு இருக்குமா, அதில் தெரியும் அவங்களுக்கு யார் அதிருப்தியில் இருக்கா, யார் நல்லா வேலை பார்ப்பா, யார் வேலை செய்யாமல் இருக்கா, யார் அதிமுகவில் பேசிகிட்டு இருக்காங்க, யார் திமுகவில் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ குறிப்பாக பிஜேபியில் ஒன்று சொல்கிறாங்களே, பிஜேபியில் சென்னையில் இருக்கக்கூடிய காளிதாஸ் அவர் வந்து மத்திய சென்னையில் இருக்கார். அவர் வந்து மா சுப்பிரமணியனுக்கு ரொம்ப நெருக்கமாக அவர் பேர் சொல்லி நிறையா பண்ணிட்டு இருக்காரு. இது அண்ணாமலைக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஒரு பக்கம் மா சுப்பிரமணியன் டிபார்ட்மெண்ட்லேயும் முத்துசாமி டிபார்ட்மெண்ட்லேயும் முதல்ல ஊழல்னு முத முதல்ல சொன்னது அண்ணாமலை தான். ஆனால் அவர் கட்சியில் இருக்க காளிதாஸே இந்த மாதிரி வந்து சுப்பிரமணியோட நெருக்கமாக இருக்காருங்க. கேட்டால் அவர் ஒரு தொழிலதிபர், அதனால் அவருக்கு எந்த கட்சி இந்த கட்சினால பிஜேபியில் இருக்கார், அவ்வளோதான். அவர் மாசுவோட நெருக்கமாக இருக்கார். இதெல்லாம் தலைமைக்கு யார் கேட்குறதுன்னு அது ஒரு பக்கம் புலம்பல் பிஜேபியில் கேட்குது. இன்னும் குறிப்பாக கொங்கு மாவட்டத்தை குறிவைத்து வேலுமணி ஒரு பக்கம் கை நோத்துறாரு, தங்கமணி ஒரு பக்கம், எல்லாரும் கை நோத்தி எப்படியும் ஆளை பிடிச்சி கொண்டு வாங்க. இன்னொரு பக்கம் ஆற்றல் அசோகன் இப்போ தானே வந்திருக்காரு. அதனால் இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, நம்ம ஒரு 2-3 விஐபியை கொண்டு போகணும்னு அந்த வேலைகள் படு ஜோராக நடந்துட்டு இருக்கிறது. வெகு விரைவில் போவாங்க, விக்கெட் விழுந்துரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னென்னா சென்ட்ரலில் எவ்வளோதான் பிஜேபி ஜெயித்தாலும் இங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் பார்த்தீங்கன்னா பிஜேபி வலு இழந்துட்டு இருக்குது. ஒரு பக்கம் அண்ணாமலை பேசி கீசி ஏதோ பில்டு பண்ணாலும் அதிமுக விலகலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்ணாமலை மட்டும்தான் வேலை செய்கிறார், மற்ற யாரும் வேலையை செய்யலை. இன்னும் குறிப்பாக இந்த ஆற்றல் அசோக்குமாரெல்லாம் அண்ணாமலை எப்படி விட்டார்? ஏன்னா ஆற்றல் அசோக்குமார்ட்ட அண்ணாமலை சொன்னாரா, நல்லா வேலை பார்க்குறீங்க நல்லா பண்ணுங்கன்னாரு. இப்போ அண்ணாமலையை மீறி எந்த சக்தி? அண்ணாமலை சொல்லி தானே 20 கோடி ரூபா கிட்ட செலவு பண்ணங்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க. அப்போ ஈரோடு கொங்கு மண்டலத்தை மையமாக வைத்து ஒரு புயல் கிளம்புதேன்னு கேட்கும்போது, இல்லைங்க சீக்கிரம் பொள்ளாச்சியிலேருந்து ஒன்று கிளம்பும் பாருங்க. என்னங்க சொல்கிறீங்கன்னா, ஆமாங்க பொள்ளாச்சியிலேருந்து ஆட்களை வேகமாக இழுப்பதற்கு பிளான் போட்டாங்க. வரக்கூடியவர்கள் செலவு பண்ணக்கூடியவர்களாகவும் வேகமாக உழைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், இதுதான் தகுதி. இன்னும் குறிப்பாக ஆற்றல் அசோக்குமார் வந்தபோது கூட பிஜேபி திட்டில் நீங்கள் பார்க்கலாம். போன தடவை நிர்மல்குமார் வந்தபோது பிஜேபி திட்டினார், அப்போ கூட்டணியில் இருந்தது, அப்போ திட்டினாங்க. இப்போ கூட்டணியில் இல்லை, ஆனாலும் திட்டல. அப்படிங்கும்போது எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, வரவங்க யாரும் பெருசாலும் பிஜேபி திட்டாதீங்க, அதுக்குன்னு ஒரு காலம் இருக்குது, நாங்கள் பார்த்துக்குறோம், எதுவும் பேசி கீசி மாட்டிக்காதீங்க. ஏற்கனவே பெரியண்ணன் முன்னாள் அமைச்சர் அவர் ஒன்று பேச போவ அப்புறம் முனுசாமி ஒன்று பதில் சொல்ல அது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால் இனிமேல் கூப்பிட்டு எல்லாரும் நாங்கள் தலைமை சொன்னாலும் யாரும் பேசக்கூடாதுன்னு உத்தரவிட்டிருக்காங்க. இப்போதைக்கு ஆற்றல் அசோக்குமார் கலக்கி கொண்டு இருக்கிறார். சீக்கிரம் 2 விக்கெட் விழுவுன்னு அதிமுகவில் கூட பேசல, பிஜேபியில் பேசிட்டு இருக்காங்க. போனால் நல்லதுதாங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதை அண்ணாமலை எப்படி சமாளிக்க போறாரு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.